ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதுவே நமக. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி பாக்கிய ராசி, உபயராசி தனுர் ராசி. மகா யோகம் பெற்ற ராசி, மகா பாக்கியங்கள் பெற்ற ராசி தான் இந்த தனுர் ராசி. இந்த ராசியில்தான் மகாலட்சுமி அவதாரம் செய்த பூராட நட்சத்திரமும் ஆஞ்சநேயர் பகவான் அவதாரம் எடுத்த மூல நட்சத்திரமும் இருக்கின்றன. இந்த ராசி மூலம் பூராடம் உத்திராடம் என்று சொல்லக்கூடிய உத்வேகமான நல்ல ராஜயோக நட்சத்திரங்களை கொண்ட ராசி, பெரும் தனந்தர்களை உருவாக்கு ராசி, மத்தியஸ்தர்களாக மற்றவர்களுக்கு போட்டி போட்டு உயரமுடி பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் குபேர தனயோகத்தை பற்றி உலகத்தே வெற்றி நடை போடும் வீர சமூகத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த தனு ராசியில் பிறந்த மகா தங்கங்களும் மகா அங்கங்களும் என்று சொல்லலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு பொன் ஆபரணம் என்று சொல்லக்கூடிய பொன்னகை, புன்னகைக்கு ஏற்ற பொன்னகை அணியக்கூடிய தங்க நகை சேரக்கூடிய இடம் இந்த தனுராசிக்கு முதல் தரமான நானூறு சதவீதம் யோகத்தை தருவது சிம்மத்தில் உள்ள குரு பகவான். இந்த சிம்மத்தில் உள்ள குரு பகவான் நெருப்பு ராசியான சிம்மத்தில் இந்த குரு பகவான் அமைந்து அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாவது விசேஷ பார்வை ராசியை பார்ப்பதால் முகப்பொலிவு ஏற்படும். தந்தையார் வழி சொத்துக்கள் மூலமாகவும் தாயார் வழி சொத்துக்கள் மூலமாகவும் விளக்கு மகாலட்சுமி கடாட்சத்தின் மூலமாக இவர்கள் பொன்னாபரணத்தை வாங்கி குவிப்பார்கள். இது நிரந்தரமான உண்மை. மேலும் அவருடைய விசேஷ தல பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை குதூகல கும்பமிடான கும்பமனை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது இவர்கள் முயற்சியினால் அளவுக்கு அதிகமான பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாக இந்த கடகராசிக்கு இந்த தனுராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மேஷ ராசியை பார்க்கும் பொழுது அதுவும் நெருப்பு விடு என்பதால் குலதெய்வத்தின் குருவர்னாலும் அதிர்ஷ்ட கால அதிர்ஷ்டத்தினாலும் இவர்கள் பெரும் பணம் திடீரென கிடைத்து இவர்களுக்கு திடீரென பொன்னாபரண யோகத்தை கிலோ கணக்கில் வாங்கக்கூடிய நேரத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை நானூறு சதவீதத்திற்கு மேல் இந்த சிம்மத்தில் உள்ள குரு பகவானே தனுசு ராசிக்கு பொன்னாபரணத்தை யோகத்தை கொடுக்கும். மேலும் இரண்டாம் தரமாக கொடுப்பது உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானமான இந்த விருச்சிக ராசியில் குரு பகவான் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையை பார்க்கும் பொழுது வயல் வழி வருமானங்கள் மூலமாகவும் உங்களுக்கு சகுந்த கேந்திரமான வீடுமனை சிறச்சொத்துக்கு மூலம் கிடைக்கும் வருமானம் மூலமாகவும் பொன்னாபரணத்தை வாங்கி தோப்புத்துறவு மூலமாக வரும் வருமானத்தின் மூலமாகவும் இவர் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவித்து விடுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. மேலும் இவருடைய விசேஷ பார்வை ஆறாம் வீட்டை பார்ப்பதால் அரசாங்க வழி ஆதாயம் மூலமாகவும் வங்கிகளில் கடன் கிடைப்பதன் மூலமாகவும் தொழிலை அட தன்னுடைய சொத்தை அடமான வைத்தாவது தங்க நகையை வாங்கி குவித்து விடுவார்கள். உடைய விசேஷ தன பார்வை இதே விருச்சிக ராசியில் உள்ள குரு பகவான் ஒன்பதாவது பார்வையை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மிதுனமனையை பார்க்கும்போது லாட்ரி யோகம் மூலம் புதையல் யோகம் மூலம் வெறுமனம் கிடைத்து இவர் திடீரென தங்கத்தை குவித்து விடுவார்கள். இது முன்னூறு சதவீதத்துக்கு மேல் தங்க யோகத்தை தரக்கூடிய நிதர்சனமான ராஜயோகமாகமாகும் இந்த இடத்தில் உள்ள குரு பகவான். மூன்றாவது இடமாக இருநூத்தி இருபது சதவீதத்துக்கு மேல் யோகத்தை தருவது இந்த தனுராசிக்கு ராசியிலே உள்ள குரு பகவான் குருவலயம் பெற்று அவருடைய விசேஷ தன பார்வையை ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவர்களாலும் அதிர்ஷ்டத்தின் பேராலும் குழந்தைகளின் அருளினாலும் இவர்கள் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவித்து விடுவார்கள். ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கணவன் வழி ஆதாயத்தின் மூலமாகவும் நல்ல நண்பர்கள் கிடைப்பதன் மூலமாக இவர்கள் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவித்து விடுவார்கள். இவருடைய விசேஷ தன பார்வை ஒன்பதாம் வீடான சிம்மராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது இவர்கள் தாய் தாய் தந்தையர் மூலமாக வரும் பேராற்றல் மூலமாக பெருமளத்தை சம்பாதிக்கக்கூடியவராகவும் வம்சம் வந்த வம்சத்திலிருந்து பெரும் வம்சம் என்பதால் இவர்கள் பெரும் லேண்ட் லார்டுகளாகவும் மிகப்பெரிய நிலச்சுவார்ந்தார்களும் பெரும் தொழிலதிபர்களாக இருந்து என்றுமே இவர்கள் பொன்னாபரணத்துக்கு அதிபதியாக இருப்பார்கள். நிதர்சனமான உண்மை. நான்காவது நிலையாக நாம் பார்க்கும் பொழுது மீனக்குருவை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான்காவது இடமான சதுர்த்த கேந்திர சாத்தை மீனத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்று அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு மீனத்தில் உள்ள குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு மர மிகப்பெரிய மறைமுக வழி வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆதாயஸ்தானமாகவும் இருக்கின்றது. எட்டாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் வழி ஆதாயங்களும், பனிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய வெளிநாட்டு வழி வருமானத்தின் மூலமாக உங்களுக்கு பொன்னாவரையும் கிட்டும். மேலும் மேஷத்தில் உள்ள குரு பகவானை பார்ப்போம். மேஷத்தில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு அவருடைய விசேஷ தன பார்வையை ஐந்தாவது விசேஷ பார்வையை ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது ஒளிமயமான எதிர்காலத்தை தந்தை வழி ஆதாயத்தினால் தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் ஏற்பட்டு பொன்னாபரயமும் சம்பாதிக்கக்கூடிய யோகமும், பதினொன்றாம் வீட்டை பார்க்கும்போது லாபங்கள் தொழில் செய்கின்ற தொழில் மூலமாக லாபங்கள் பெருகும் யோகம் பெற்றவராகும். ஒன்றாம் வீட்டை பார்க்கும்போது முயற்சியினாலும் உங்களுக்கு நல்ல லட்சுமி கடாட்சியினாலும் பொன்னாபரணத்தை இயற்கையிலே வாங்கி குவிக்கும் சூழல் உங்களுக்கு இயற்கை சூழல் உங்கள் இயற்கை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துவிடும். நான்காவது ஐந்தாவது நாம் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய யோகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய கடகராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த கடகராசியில் உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லும் பொழுது எட்டிலிருந்து விசேஷ பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது மறைமுக வழி வருமானம், லாட்டரி வருமானம், உயிர் வருமானம் மூலமாக பிற உயிர் சொத்து மூலம் அறுவடை வருமானமும் கிட்டும். இரண்டாம் இடத்தை தனவரவு உங்களுக்கு ஹாயினால வந்து கொண்டே இருக்கும். அதன் மூலம் பொன்னாபரணம் கிட்டும் உங்களுக்கு. மேலும் நான்காம் வீட்டை பார்க்கும் பொழுது வீடு, மனை, வாகனத்தின் மூலம் வருமானம், சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய உபரி வருமானத்தினாலும் இவர்கள் பொன்னாபரணத்தை வாங்கி குவித்து விடுவார்கள். ஆக மொத்தத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை தனுராசிக்கு சிம்ம ராசியில் உள்ள குரு பகவானே நானூறு சதவீதத்துக்கு மேல் பொன்னாபரணத்தை கொடுக்கும் ராஜயோகத்தை பெற்றவராய் இருக்கிறார். இரண்டாவதாக விருச்சிக ராசி, மூன்றாவதாக தனுராசி, நான்காவதாக மீனராசி, ஐந்தாவதாக மேராசி மேசராசி, ஆறாவதாக கடகராசி. ஆக மொத்தத்தில் சிம்மராசி, விருச்சிக ராசி, தனுராசி, மீனராசி, மேசராசி, கடகராசி என்று சொல்லக்கூடிய இடங்களில் பொன்னாபரணத்துக்கு அதிபதியாக பிரகஸ்பதி குரு பகவான் இருந்தால் இவர்கள் பொன் ஆபரண யோகத்தை இந்த தனுராசியில் உள்ள ஒருவர்கள் வாழ்க்கையை அனுபவிப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.